நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று செஸ்பீனியா கிராண்டிஃப்ளோரா அகத்தி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அகத்தி மரம். அகத்திக்கீரை அனைவரும் உபயோகிக்கக்கூடிய ஒன்று. அகத்திக்கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதே அகத்திக்கீரையில் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, அகத்திக்கீரையில் மட்டும் இல்லை, அகத்தி மரத்தோட பூக்கள் பார்க்குறீங்க. அகத்தி பூக்கள்கள்லையும் நிறையா சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி அகத்தி பட்டை மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. இந்த அகத்தி கீரையை அரைச்சி சாறு எடுத்து நெற்றியில் பற்றா போட்டுட்டு தலையிலையும் தலை முடி வேருக்கு கீழேயும் மண்டை ஓட்டில் இந்த அகத்திக்கீரை சாறை தடவிட்டு வரனால காய்ச்சலை இது குறைக்கக்கூடியது. உள் உறுப்புகளில் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. இதே அகத்திக்கீரை சாறை தோலில் போட்டு வரனால தோல் நோய்களை போக்கக்கூடியது. அடிபட்ட காயங்களில் அதை போட்டுட்டு வர அகத்திக்கீரை சாறை போடுறனால அடிபட்ட காயங்களை இது சரி செய்யக்கூடியது. அகத்திக்கீரை சாறை ஒரு சொட்டு மூக்கில் விடுறனால தலைநீர் பாரத்தை இது சரி செய்யக்கூடியது. மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அகத்திக்கீரையை சாறு எடுத்து ஒரு கரண்டி வரைக்கும் அகத்திக்கீரை சாறு எடுத்து அதோட ஒரு 2 கரண்டி வரைக்கும் தேன் சேர்ந்து குடிச்சிட்டு வரனால சளி, இருமல், காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. அகத்தி மரப்பட்டையை ஒரு சிறு துண்டு பட்டை எடுத்து அதோட நீரிட்டு சீரகம், மிளகு சிறிது சிறிது சேர்த்து காய்ச்சி சிறிது உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. வைரஸ் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. அம்மை நோயினால் ஏற்படுற காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடலில் தேங்கி உள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு தடவையோ 15 நாளைக்கு ஒரு தடவையோ சாப்பிட்டுட்டு வரனால உடலில் தேங்கி உள்ள கழிவுகளை இதை வெளியேற்றக்கூடியது. மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த அகத்திக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறனால பால் சுரப்பை இது அதிகரிக்கக்கூடியது. மாதவிலக்கு முன்னாடி ஏற்படுற வயிற்று வலியை இந்த அகத்திக்கீரை போக்கக்கூடியது. தலைவலியை போக்கக்கூடியது. இதை ஒரு சூப்பாக கூட செஞ்சு குடிக்கலாம். அதிகமாக எடுத்துக்கிட்டால் அது தொந்தரவு கொடுக்கும். அதனால் அளவோடு அகத்திக்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
அகத்திக்கீரையை அரைச்சி பசையாக்கி அதோட சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி ஒரு தைல பதத்தில் வடித்து வச்சுக்கிட்டு அதை அடிக்கடி தலையில் தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பித்தத்தை இது குறைக்கக்கூடியது, உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, கண்களுக்கு இது குளிர்ச்சி தரக்கூடியது. இதே எண்ணெயை வாய்ப்புண்களில் போடுறதுனால வாய்ப்புண் சரியாகும். அடிப்பட்ட காயங்களில் போடுறதுனால அடிக்கட்ட காயங்கள் வெகு சீக்கிரம் ஆறும். இந்த அகத்திக்கீரையில் நீரில் கரையக்கூடிய சாலிபுள் ஃபைபர் அதிகமாக இருக்குது. நார் சத்து, நீரில் கரையக்கூடிய நார் சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி இதை ஒரு கீரையாகவோ ஒரு சூப்பாகவோ குடிச்சிட்டு வர்றது உடலுக்கு ரொம்ப நன்மை தரக்கூடியது. எல்டிஎல்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பை இது கரைக்கக்கூடியது, செரிமானத்தை சீர் செய்யக்கூடியது, இதய அடைப்பை இது தடுக்கக்கூடியது. இந்த அகத்திக்கீரையை எப்போ கிடைச்சாலும் அதை வாங்கி நிழலில் உலர்த்தி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தினசரி ஒரு அரை கரண்டி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால நெஞ்சு வலியை இது சரி செய்யக்கூடியது. அகத்திக்கீரையில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது, விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது, கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடியது, தோல் நோய்களை இது போக்கக்கூடியது. இந்த அகத்திக்கீரையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அகத்திக்கீரையை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது, கொலான் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, அகத்தி பூ பார்க்குறீங்க, வெண்மையான பூக்களாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அகத்தி பூவை நடுவில் உள்ள நரம்பை எடுத்துட்டு அந்த அகத்தி பூவை பிழிஞ்சி சாறு எடுத்து ஒரு சொட்டு சாறு கண்ணில் விடுறனால கண் எரிச்சலை இது போக்கக்கூடியது, கண் வலியை இது போக்கக்கூடியது. அகத்தி பூக்கள் மிகவும் சத்து நிறைந்த பூக்களாகும். இந்த அகத்தி பூக்களை நம்ம நார்மலாக வீட்டில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுவோம், வாழைக்காய் பஜ்ஜி. அந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு போடுற மாவுலேயே இந்த அகத்தி பூவை மட்டும் போட்டு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அகத்திப்பூ பஜ்ஜியாவை சாப்பிட்றனாலையோ இல்லை அகத்திப்பூவோட ஒரு 2லேருந்து 5 அகத்திப்பூ போட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு 5 மிளகு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது உடலில் உள்ள பித்தத்தை இது தணிக்கக்கூடியது, கண் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றில் உள்ள ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது. இது ஒரு ஆன்டி பாக்டீரியல்னு சொல்லலாம்.
இந்த அகத்திப்பூவை பொரியலாவோ கூட்டாவோ பருப்போடு கூட செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு மிகவும் பலன் தரக்கூடியது. அகத்திக்கீரையை வாரம் ஒரு தடவையாச்சும் சாப்பிட்டுட்டு வரனால இது குடலை சுத்தம் பண்ணக்கூடியது, தேவையில்லாத அழுக்குகளை இது வெளியேற்றக்கூடியது, உடலுக்கு ஒவ்வாத உணவு கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அகத்திப்பூ அல்லது அகத்தியோட வேர் அதில் எதையாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால பித்தத்தினால, அதிக பித்தத்தினால ஏற்படுற உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல், உடல் எரிச்சல் அதில் சரி செய்யக்கூடியது. கண்களில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. அகத்திக்கீரையோட பசையை அரைச்சி பசையாக்கி அதோட கிச்சினி கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அதோட நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த பசையை முடியில் தேய்ச்சி சிறு சிறு நேரம் கழித்து குளிச்சுட்டு வர்றதுனால இளநரையை இது போக்கக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, பொடுகை போக்கக்கூடியது. நண்பர்களே, அகத்திக்கீரையை பிழிஞ்சு சாறு எடுத்து அதோட 5 மடங்கு தேன் கலந்து அந்த கலவையை குழந்தைகளோட தலையில் தடவிட்டு வர்றதுனால தலைநீரேற்றத்தை இது சரி செய்யக்கூடியது, நீர்க்கட்டை இது சரி செய்யக்கூடியது, அடுக்கு தும்மலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெயிலில் அலைஞ்சிட்டு வர்றதுனால உடலில் அதிக உஷ்ணம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகத்திக்கீரையை சாப்பிட்றனாலே, அகத்திக்கீரையை சூப் செஞ்சு குடிக்கிறனாலேயோ அல்லது அகத்திக்கீரை பூக்களை ஏதாவது வகையில் சாப்பிட்றனாலேயோ உடல் உஷ்ணம் குறையும். நண்பர்களே, பெண்கள் அகத்திக்கீரையோட நெய் சீரகம் சேர்த்து வதக்கி சாப்பிட்டுட்டு வரனால தாய்ப்பால் நன்றாக சுரக்கும். அகத்திக்கீரையை உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கிட்டு அந்த பொடியை காலை மாலைன்னு அரைக்கரண்டி வீதம் சாப்பிட்டுட்டு வரனால மார்பு வலியை இது சரி செய்யக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, அகத்திக்கீரை அரைச்சி பசையாக்கி அதோட கிச்சினி கிழங்கு, விளாமிச்சை வேர் பொடி, அதோட கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையும் கலந்து நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த தைலத்தை வாரத்தில் ஒரு தடவை தலைக்கு தேய்ச்சி உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால, தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறனால பித்தத்தை இது குறைக்கக்கூடியது, உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, கண் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, தலை பொடுகை இது போக்கக்கூடியது, நரம்பு மண்டலத்தை இது பலப்படுத்தக்கூடியது. உடல் முழுசும் நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால தோல் நமைச்சல் எரிச்சலை அது சரி செய்யக்கூடியது, பித்தத்தினால் ஏற்படுற உடல் சூட்டை குறைச்சி மயக்கம் வராமல் தடுக்கக்கூடியது. கண் எரிச்சல், கண் வலி உள்ள நேரங்களில் இந்த அகத்தியோட பூக்களை அரைச்சி பசையாக்கி கண்களுக்கு மேல் வச்சு கட்டிட்டு வரனால கண் வலி சரியாகும்.
அகத்திக்கீரையை பொடியாகவோ அல்லது கீரையாகவோ சாப்பிட்டுட்டு வர்றதுனால உடல் உஷ்ணத்தை போக்கி தலை சுற்று வாந்தியை சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, பித்தத்தை குறைத்து பித்தப்பை கற்கள் வராமல் தடுக்கக்கூடியது, வயிற்றில் தேங்கியுள்ள புழுக்களை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அகத்திக்கீரை பூக்கள் இவை அனைத்தும் மிகவும் பயன் தரக்கூடியது. அவை வாரம் ஒரு முறையோ 15 நாட்களுக்கு ஒரு முறையோ எடுத்துக்கொள்வதால் உடலில் உள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது, உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, பெண்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடியது, தோல், எலும்பு, கண்களுக்கு பலம் தரக்கூடியது, மார்பு வலியை இது போக்கக்கூடியது, உடலுக்கு சத்து தரும் அதிக விட்டமின்கள், தாது உப்புக்களை இது கொண்டது.